ஹாய், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மருந்து மாத்திரை சாப்பிட்றோங்க. அதனால் ஏற்படக்கூடிய தீமைகள் மட்டும் நம்ம இன்றைக்கி பார்ப்போங்க. ஏன்னா மருந்து மாத்திரையால் ஒரு நாளும் நம்மளுக்கு நன்மைகள் கிடையாது. என்ன செய்யறது, ஆனால் இப்போ இருக்கிற காலத்தில் நோய் எதிர்ப்பு சக்தின்றது யாருக்குமே இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா உணவு முறையில் தாங்க அதிகமான மாற்றங்கள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சில பேர் என்ன செய்வாங்கன்னா, உடனே தலைவலி வந்துச்சு அப்படின்னா அதை தாங்கி பார்க்கணுங்க. எந்த விஷயமா இருந்தாலும் நம்மளால் மேனேஜ் பண்ண முடியுமா அப்படின்றத சிந்தனைக்கு நம்ம கொண்டு வரணும் முதல்ல. அது மேனேஜ் பண்ண முடியலன்னா மட்டும்தான் நம்ம என்ன செய்யணும், மருத்துவரை நோக்கி போகணும். மருத்துவரை நோக்கி போகிறது தவறானது கிடையாது. ஆனால் அந்த மருத்துவத்துலேயும் நிறைய கொலாப்ஸ் ஏற்பட்டிருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ போன உடனேயே நம்மளுக்கு பெயின் கில்லர் தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன செய்வாங்க, ஹாஸ்பிட்டலுக்கே போக மாட்டாங்க. அதாவது ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது சரின்னு சொல்லலை, முடியாத எமர்ஜென்சி, நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியல ஒரு வலியை, இல்லை ஒரு ஒரு காயமோ ஒரு பெயினோ ஒரு ஃபீவரோ எந்த ஒரு இது இருந்தாலும் நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியலைன்னா மட்டும்தான் நம்ம மாத்திரையை நோக்கி போகணும். அதாவது மருத்துவரை நோக்கி போய் அவங்க கொடுக்குற கன்சல்டேஷன் மூலியமாக நம்ம வந்து என்ன செய்யணும்னா டேப்லெட் எடுத்துக்கலாம். நம்மளால் எடுத்த உடனே ஒரு தலைவலி வருதுன்னா உடனே மாத்திரை நம்மளா போய் வாங்கி போடக்கூடாது. காய்ச்சல் வருதுன்னா உடனே போய் நம்ம ஒரு டேப்லெட்டை வாங்கி போடக்கூடாது. ஒரு வயிறு வலி வருது, இல்லை ஒரு பல்லு வலி வருது, இல்லை ஏதோ ஒரு நம்ம உடம்பை சார்ந்த ஏதோ ஒரு பெயின் வருது அப்படின்னா நம்ம உடனே வந்து நம்மளே நம்ம மருத்துவராக ஆகிறது தவறான ஒரு கருத்து. சரி, அப்போ வந்து நம்ம என்ன செய்யலாம், நம்மளுக்கு ஒரு பெயின் வருதுன்னா எதனால் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யணும், தீர்மானம், அதாவது கண்டுபிடிக்கணும். நம்ம வந்து இப்போ ஒரு பெயின் வருதுன்னா, தலைவலி வருதுன்னா நம்மளுக்கு ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸு, இல்லைன்னா ஆக்சிஜன் குறைபாடு, இல்லைன்னா நம்மளுக்கு ஏதாவது ஒன்று டென்ஷன் எடுத்துக்கிட்டே இருக்கிறனால நம்மளுக்கு அது என்ன செய்யும், தலைவலி வரும். இல்லைன்னா கண்ணில் ஏதாவது பிரச்சனை இருக்கும். ஸோ அது எல்லாமே வந்து நம்ம எதனால் வந்ததுன்றதை நம்ம ஆராய்ந்து பார்க்கணுமே தவிர தலைவலி வந்துருச்சு இதுக்கு என்ன நம்ம பேராசிட்டமல் எடுத்து போட்டால் க்யூர் ஆகிடும் அப்படின்னு நினச்சிட்டு போடக்கூடாதுங்க. தயவு செய்து நீங்கள் எதுவாக இருந்தாலும் எதனால் வந்ததுன்னு உங்களால் தீர்மானம், அதாவது எடுத்து யோசிக்க முடியலைன்னா நீங்கள் பேராசிட்டமல் வாங்கி போடாதீங்க. அதை கண்ட்ரோல் பண்ண முடியுமா, இயற்கையாக ஏதாவது ஒரு வைத்தியம் இருக்கா? அந்த காலத்துலலாம் பாருங்கள், தலைவலி வந்துச்சுன்னா என்ன செய்வாங்கன்னா வெத்தலையை எடுப்பாங்க, ரவுண்டாக கிழிப்பாங்க. அதாவது ஒரு மூடியை வச்சு ஒரு காயின் ஷேப்பில் ரவுண்டாக கிழிச்சு அதில் சுண்ணாம்பை தடவி நல்லெண்ணெயில் அந்த வெத்தலையை வாட்டி அதில் சுண்ணாம்பு தடவி ரெண்டு கண் பட்டிலையும், அதாவது ரெண்டு கன்னத்தில் நெத்திக்கிட்ட போடுவாங்க. தலைவலி ஒரு ஆஃப் அன் ஹவரில் சரியாயிடும். இது நார்மல் பெயினாக இருந்தால் சரியாகும். ஸ்ட்ரெஸ்ஸுனால் வந்துச்சுன்னா நம்ம எதனால் ஸ்ட்ரெஸ் ஆகணும் அப்படின்றத பார்த்து அதை ரிலீஃப் பண்ண பார்க்கணும். இல்லை நம்மளுக்கு ஆக்சிஜன் குறைவாக இருக்குன்னா நேச்சுரலான இயற்கை பகுதியை நோக்கி நம்ம காற்றோட்டமான பகுதிக்கு வரணும். இல்லை அரச மரம் ஆலமரம் அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் அந்த ட்ரீஸ் பக்கத்தில் நீங்கள் போய் நின்னீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீ ஆக்சிஜன் கிடைக்கும்.
ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. அதை நம்ம சரி செய்கிறத விட்டுட்டு உடனே உடனே எடுத்து எல்லாத்துக்குமே மாத்திரையை போடுறனால நம்ம கிட்னிலேருந்து லிவர்லேருந்து எல்லா பகுதியும் நம்ம வயிற்றுல இருக்கிற என்னென்ன உறுப்புகள் இருக்கோ எல்லா உறுப்புகளும் பலவீனம் அடைந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோ பாய்சனாக மாறி நம்ம உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஒரு பொருள் தான் இந்த மருந்து மாத்திரைங்க. ஸோ டாக்டர் கன்சல்டேஷன் இல்லாமல் நீங்களாக எதையுமே மாத்திரை எடுத்து போடாதீங்க. டாக்டர் கிட்ட கூட அடிக்கடிக்கு போகக்கூடாது. நம்மளுக்கு எந்த ஒரு சிச்சுவேஷன் ரொம்ப டேஞ்சர்ஸாக இருக்கா, ரொம்ப முடியாத பட்சத்தில் நம்ம டாக்டரை நோக்கி போகலாம். ஒரு சிலவங்க நினைப்பாங்க, இந்த டாக்டர்கிட்ட போனோன்னா நம்மளுக்கு அதிகமான ஹெவி டோசேஜ் கொடுப்பாங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கு என்ன தீர்வு செய்யணுமோ அதை கண்டுபிடிங்க. ஸோ அதை கண்டுபிடிச்சிட்டு அது சரி செய்ய பாருங்கள். அந்த மாதிரி கண், அதாவது கண்ணில் ஏதாவது கோளாறு இருந்தால் நம்மளுக்கு தலைவலி வரும். இல்லை நம்மளுக்கு ஓவர் கோல்டாக இருந்ததுன்னா ஃபீவர் வரும். ஃபீவருக்கு உடனே பேராசிட்டமல் போட்டால் சரியாகும்னு சொல்லிட்டு நீங்களாக டிசைட் பண்ணாதீங்க. தயவு செய்து அதுக்கு கஷாயம் நிறைய இருக்குங்க. அந்த கஷாயங்களை போட்டு இயற்கையாக அதை போட்டு குடிங்க. அது நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தியை மட்டும்தான் உருவாக்குமே தவிர நம்ம உடம்புல எந்த பிரச்சனையும் பண்ணாது. அந்த மாதிரி நிலவேம்பு கஷாயம் அந்த மாதிரி குடிக்கலாம். அதுக்கப்புறம் ச சளிலாம் அதிகமாக இருக்குது அப்படின்னா உடனே நீங்கள் கோல்டு மாத்திரை போய் மெடிக்கலில் மெடிக்கல் ஷாப்பில் போய் வாங்கி போடாதீங்க. எப்போவுமே நம்ம என்ன நினைக்கிறோன்னா, ஒரு பொருள் எடுக்கிறோன்னா அதனுடைய நன்மை தீமைகள் கண்டு மட்டும்தான் நம்ம எடுத்து வயிற்றுக்குள்ளே அனுப்பணும். ஏன்னா நம்மளுடைய உடல் உறுப்புக்கள் ஒவ்வொன்றுமே அதிகமான ஒரு அறிவு படைத்த உறுப்புக்கள். அதனால் அதுக்கு தெரியும் நம்ம உடம்புல என்ன பிரச்சனை இருக்கோ அதை வந்து வெளிப்படுத்தி அது சரி தன்னாலேயே அது சரி செஞ்சுக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்புகளும் அவ்வளோ அறிவு வாய்ந்ததுங்க. அதுக்கு போய் நம்ம எக்ஸ்ட்ரா அந்த மூளையை செயல்பட விடாமல் அதுக்கு தாறுமாறாக செயல்படுறதுக்கு நம்ம அனுப்பக்கூடிய ஒரு பாய்சன் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா டேப்லெட்டு. அதாவது அந்த டேப்லெட்ஸை தயவு செய்து சின்ன குழந்தைங்களா இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி, ஒரு வயிறு வலி வருது, ஒரு காது வலி வருது, ஒரு தலைவலி வருது அப்படின்னா எந்த வலி, பல்வலி இருந்தாலும் எந்த வலியாக இருந்தாலுமே அது எப்படி சரி செய்ய முடியும் இயற்கையாக அப்படின்றத ஃபஸ்ட் அண்ட் ஃபால் பாருங்கள். அப்படி சரி செய்ய முடியல, என்னால் வலி கண்ட்ரோல் பண்ண முடியலன்னா ரேர் என்னைக்காவது ஒரு நாள் போடலாம். சில பேர் லைஃப்பில் பாருங்கள், ரெகுலராக காது வலி வந்தால் அதுக்கு மருந்து போடுவாங்க, தலைவலி வந்தால் பேராசிட்டமல் போடுவாங்க, ஜுரம் வந்தால் பேராசிட்டமல் போட்டுப்பாங்க. அந்த மாதிரி வயிறு வலி வந்துச்சுன்னா அதுக்கு என்ன டேப்லெட்டோ அதை வாங்கி போட்டுப்பாங்க. சில பேர் இதுவே ஒரு ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ தயவு செய்து உங்கள் நன்மைக்காக மட்டுமே சொல்கிற இந்த கருத்து, தயவு செய்து எதுக்கும் எந்த வலிக்கும் நம்மளே டாக்டராக ஆகலாம். ஆனால் அது இயற்கையாக மட்டும்தான் இருக்கணுமே தவிர செயற்கையாக வரக்கூடிய எந்த ஒரு பொருளும் ஸ்லோ பாய்சன் தாங்க. அதனால் தயவு செய்து இனி மாத்திரையை எடுக்கிறதுக்கு முன்னாடி ஆயிரம் முறை யோசிங்க. எனக்கெலாம் ஒரு பெயின் வந்ததுன்னா நான் கண்ட்ரோல் பண்ணி பார்ப்பேங்க. ஒரு ஃபைவ் டேஸாவது கண்ட்ரோல் பண்ணுவேன். முடியலன்னா அதுக்கு இயற்கையாக என்ன பண்ணணுமோ அடுத்தது பண்ணுவேன். அதுவும் ஒர்க் அவுட் ஆகலைன்னா மட்டும்தான் நான் டாக்டரை நோக்கி போவேன். ஸோ இந்த என்னுடைய லைஃப்பில் நடந்த ஒரு அனுபவ கருத்தை தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கண்டிப்பாக இது எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் எவ்வளோ நேரம் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.